இந்தியன் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியே இதுதான் நம்பர் ஒன் மாநாடாக இருந்திருக்கணுங்கிறது என்னோட கணிப்பு. நான் அந்த டேட்டா நான் எடுத்துட்டேன்னா இந்த டேட்டா ஃபுல்லாக எனக்கு தெரியும். இது வந்து ஒரு திருவிழா. அதாவது இந்த இந்த வருடம் வந்து மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழா மாதிரி இரண்டு திருவிழா வந்து இந்த வாட்டி நடந்ததாக பார்க்கலாம்.
இவ்வளவு ஏற்பாடுகள், இவ்வளவு மக்கள், இவ்வளவு வந்தாங்க. இவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ற மாதிரி தான் அந்த கட்சியுடைய தலைவருடைய பேச்சு இருந்ததா? விஜய் அவர்களோட பேச்சு இருந்ததா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்தியன் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியே இதுதான் நம்பர் ஒன் மாநாடாக இருந்திருக்கணுங்கிறது என்னோட கணிப்பு. நான் அந்த டேட்டா நான் எடுத்துட்டேன்னா இந்த டேட்டா ஃபுல்லாக எனக்கு தெரியும். இது வந்து ஒரு திருவிழா. அதாவது இந்த இந்த வருடம் வந்து மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழா மாதிரி இரண்டு திருவிழா வந்து இந்த வாட்டி நடந்ததாக பார்க்கலாம்.
இவ்வளவு ஏற்பாடுகள், இவ்வளவு மக்கள், இவ்வளவு வந்தாங்க. இவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ற மாதிரி தான் அந்த கட்சியுடைய தலைவருடைய பேச்சு இருந்ததா? விஜய் அவர்களோட பேச்சு இருந்ததா?
இந்த மாநாட்டோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு போயிருக்குன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இன்ஸ்டாவோட ரெக்கார்ட் ஹண்ட்ரட் மில்லியன் அந்த இது அண்ணன் நேற்று நின்று அந்த மாநாட்டை சுற்றி ஒன்று எடுத்து வீடியோ போட்டு ஒரு லைக்குக்கு வந்தது. இன்ஸ்டாலேயே ஹிஸ்ட்ரி ரெக்கார்டாக.
பார்த்தேன், யாரு காலையில இருந்து லைவ் போட்டாங்களோ அவங்களே போட்டாங்க, விஜய் பார்த்ததும் பெரிய பெருவாரியான கூட்டம் கலைஞ்சு போகுது அப்படின்றாங்க.
இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு கட்சி நீங்க சொல்லுங்க, தவெக தவிர பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் வராதீர்கள், குழந்தைகள் வர வேண்டாம், கூட்டிட்டு கொண்டு வராதீர்கள், வயதான முதியோர்கள் வர வேண்டாம், கஷ்டப்படாதீர்கள்.
எல்லாரும் டென்ட் எல்லாம் போட்டு ஒரு ஆர்கனைஸ்டா பண்றாங்க ஓப்பன்ல.
எத்தனை
அதாவது அந்த ட்ரோன் ஷாட் எடுக்கணுன்றதுக்காகவே மக்களை வதைக்கிறீங்களோ?
எந்த கட்சி மாநாட்டிலாவது யாராவது ஒரு பப்ளிக்கு ஒரு வியாபாரி கடை போட்டு வித்து பார்த்துருக்கீங்களா? அடிச்சு புடுங்குவானுங்க சார், நாங்க பண்ண மாட்டோம். ஆனா தவெக விஜயண்ணா மாநாட்டில் நாங்க போடுறோம்னா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார், அந்த மாதிரி நடக்காது.
நீங்க அவர் அங்கிள்னு சொல்றீங்க, விஜய பூமர் அங்கிள்னு அவங்க ஒரு எதிர்த்தரப்புல விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்லாம் தவிர்க்கலாம்ல. ஒரு அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் ஒரு ஒரு அந்த முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சா பார்க்கப்படுது இல்லை.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு காமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் தவெக மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு, நீங்கள் கலந்துட்டீங்க.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருந்தது மாநாடு? தொன் பயங்கர எழுச்சியோடு இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் மாநாடு டோட்டல் ஃபெயிலியர், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, விஜயை பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு, அது ஒரு ரசிகர் மனநிலையில் இருக்கிற கூட்டங்கிறதுனால அப்படி கலைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பக்கம் விமர்சனங்களும், இன்னொரு பக்கம் சில பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸும் நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க?
அது கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்ற மாதிரி அன்றைக்கி வந்து இது நேஷ்னல் நியூஸ் ஆகி இந்த எலெக்ஷனுக்கு ரிசல்ட் வரும்போது உட்காந்து டிபேட் பண்ணுவாங்க தெரியுமா, அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்களே, every half an hour one hour கொடுத்துரு. அந்த மாதிரி ஒரு எல்லா சேனலுமே லைவாக எந்த மாநாட்டையும் இப்படி காமிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்போ இது என்னன்னா, இது ஒரு சேனல் ஏன் போடுறோம்?
ஒரு லாபம் இல்லாமல் யாரும் பண்ண மாட்டாங்கல்ல. அப்போ அவனுக்கு அந்த வியூவர்ஷிப் இருக்கிறனால தானே போடுறாங்க. ஸோ they know. So இதை நம்ம போட்டால் நம்ம சேனலை மக்கள் பார்ப்பாங்க. இது இப்போ இத்தனைக்கு நீங்கள் ஒர்க்கிங் டே வேறு, ஒரு வேலை நாட்களில் கூட அதில் மார்னிங் லெவன் ஓ கிளாக்லேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை, இரவு மாலை ஆறு மணி வரை அவர் பேசுகிறத ஃபுல் லைவ் பண்ணியிருக்காங்க கண்டினியூஸாக அப்படின்னா, ஸோ இந்த மாநாட்டோட ஸ்கேல் ஆஃப் இந்த பார்ட்டி, அந்த ஸ்கேல் ஆஃப் the மாநாடு எந்த அளவுக்கு இருக்குன்றது இதுலேயே காட்டுது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் என் கடன் பணி செய்து கிடப்பதேன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நான் அங்கே தான் இருந்தேன். அந்த மாநாடு ஃபுல்லாகவே நம்ம கூட பயணித்தோம், அவங்க கூட சேர்ந்து தான். இது வந்து ஒரு பெரிய லெவலில் மாநாடு, அதாவது இந்திய அரசியல் வரலாற்றிலே இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லைன்ற அளவுக்கான ஒரு மாநாடு இது. ஆக்சுவலி என்கிட்ட தரவு எக்ஸாக்டாக இல்லை, ஏன்னா நம்ம தரவு இல்லாமல் டேட்டா இல்லாமல் நம்ம டப்புன்னு சொல்ல மாட்டோம். இந்தியன் ஹிஸ்ட்ரி ஆஃப் பாலிடிக்ஸில் இதான் நம் இந்த அளவுக்கு ஒரு மாநாடு போட்டது இல்லைன்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. நான் அதான் சொல்கிறேன், பஞ்சாபில் வந்து தேவிலாலோட பையன் ஓம் பிரகாஷ் சௌதாலான்றவர் வந்து நானூற்றி நாற்பது ஏக்கரில் இந்திய மாநாடு போட்டு அதுதான் ஹையஸ்ட் ரெகக்னைஸ்ட் ஹையஸ்ட் மாநாடு. இப்போ என்னன்னா மக்கள் வச்சு நம்ம சொல்ல முடியாது, ஒரு லட்சம் வந்தால் கூட பத்து லட்சம் நம்ம நம்பரிங் போட்டு டோக்கன் போடுறதில்ல. ஆனால் அந்த மாநாட்டுக்கான ஒரு ஏக்கர் கணக்கு இருக்கும்ல, ஸோ எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் நடந்துச்சு, இந்த மாநாடு எத்தனை ஏக்கரில் நடந்துச்சுன்னு தான் கேட்பாங்க. மாநாடா எங்கே நடந்துச்சு, எத்தனை ஏக்கர் நடந்துச்சு, எத்தனை பேர் வந்தாங்க, இதுதான் கேட்பாங்க. ஸோ ஒன்று ஆத்தென்டிகேட்டடாக இருக்கும், ஒன்று ஆத்தென்டிகேட் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து நான் வந்து ஐம்பது லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னேன்னா nobody knows, it may be it may not be. ஒருத்தன் வந்து ஏங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் தாங்க வந்தாங்க அப்படின்னாலும் அதை ஆத்தென்டிகேட் பண்ண முடியாது. அந்த மாதிரி. ஆனால் ஏக்கர் கணக்குன்னு ஒன்று இருக்கும்போது அது பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, இத்தனை ஏக்கரில் பண்ணுறோன்ற போது போலீஸ் பர்மிஷன் போது தெரியும்ல. அதில் நானூற்றி நாற்பது ஏக்கரில் தான் மிஸ்டர் ஓம் பிரகாஷ் சௌதாலா வந்து ஹரியானா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது பண்ணதாக ஒரு ஒரு தரவு இருக்குது. பட் எனக்கு எக்ஸாக்டாக என்ன டே, எங்கே நடந்துச்சு, எந்த இயர் நான் எடுக்காமல் பேசக்கூடாதுனால நான் சொல்ல வரல. ஆனால் அதை பீட் பண்ணக்கூடிய அறநூறு ஏக்கரில் போட்டு இந்தியன் பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியிலே இதுதான் நம்பர் ஒன் மாநாடாக இருந்திருக்கணுன்றது என்னோட கணிப்பு. ஏன்னா அந்த டேட்டா நான் எடுத்துட்டேன்னா இந்த டேட்டா ஃபுல்லாக எனக்கு தெரியும், அறநூறு ஏக்கரில் எங்கெங்கே எப்படி பண்ணாங்கன்றது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் அந்த நானூற்றி நாற்பது ஏக்கர் தான் லீடு இது வரைக்கும் இருந்துச்சுன்றதுக்கு நான் ஒரு ஆத்தென்டிகேட்டாக கொடுக்கணும்ல, அதனால தான் அதை இன்னும் ரிவீல் பண்ணாமல் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எங்கேயுமே கிடைக்கல. ஜஸ்ட் கிளியரிங் அவுட் வந்துச்சுன்னா மேபி அடுத்த முறை நான் சொன்னது இதாங்க பார்த்துங்க, உண்மையாக இருந்தால் உண்மைன்றோம், தவறாக இருந்தால் மன்னிக்கணும்னு சொல்லி அதையும் நான் கேட்டுருவோம். ஸோ இந்த மாநாடு வந்து ஒரு பயங்கரமான வைப் அங்கே. நிறையா பாசிட்டிவான விஷயங்கள், ஏதோ ஒன்று ரெண்டு நெகட்டிவாக பார்த்துட்டு பதினஞ்சு லட்சம் மக்கள் குறையாமல் வந்திருக்கிறதா அந்த மதுரை எஸ்பியே சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற போலீஸே நாங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களே வந்திருப்பாங்கப்பா, ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் குறையாமல் இருக்கும்பாங்க. நான் வண்டி வந்து முந்நூற்றி பத்து ஏக்கர் பார்க்கிங் ஒன், எண்பது ஏக்கர் பார்க்கிங் டூ, நாற்பது ஏக்கர் பார்க்கிங் த்ரீ, கிட்டத்தட்ட நானூறு ஏக்கருக்கு மேலே. அந்த நானூறு ஏக்கர் ஃபில் ஆகி அந்த மதுரை ஏர்போர்ட்டோட தாண்டி லெஃப்ட் எடுத்தோம்னா டுவர்ட்ஸ் தூத்துக்குடி கன்னியாகுமரி ஹைவே ஒரு இரநூறு அடி ரோடு. அந்த இரநூறு அடி ரோடு வந்து அந்த மாநாட்டிலேருந்து அந்த டோல் பிளாசா வரைக்கும் கிட்டத்தட்ட திரும்பும்போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. அந்த அஞ்சு கிலோமீட்டர் ஒரு சைடு நிறுத்திட்டான் வண்டியை.
உள்ளே விடலை. ஒரு சைடு மட்டும் அங்கேயே வண்டி நிறுத்தி அப்படியே நடந்து போன்ட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் உள்ளேயும் ஃபுல்லு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இது போக இதுக்கப்புறம் வண்டியை உள்ளே விட்டோம் அப்படின்னா மதுரை மாநகராட்சியை ஸ்தம்பிச்சிரும்ட்டுன்னு மேலூரும் மாட்டுத்தாவணியில வண்டியை நிறுத்திட்டாங்க.
ம்.
மேலூர் மாட்டுத்தாவணியில வண்டியை நிறுத்திட்டு அங்கேயே அங்கே அங்கேயே நிறுத்திட்டாங்க வண்டியை உள்ளே உள்ள. அங்கேருந்து முடிஞ்சால் பஸ்ஸை பிடிச்சி போங்க, ஆட்டோ பிடிச்சி போங்க அப்படின்ட்டாங்க. அங்கே நிறையா மக்கள் கிளம்பி வந்தோம். அது போக அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு அப்படியே திரும்பினவங்க தான் ஜாஸ்தி. ஸோ இந்த மாநாடு இதெல்லாம் தாண்டி இந்த மாநாடோட பிரம்மாண்டன்றதை நான் இந்த இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய ஏரியாவில் பண்ணுறதெல்லாம் பார்க்கல, இந்த மக்களோட மனசை தான் நான் பார்க்குறேன், அந்த சந்தோஷத்தை பார்க்குறேன்.
ம். ம்.
அஞ்சு நாளாக கடை போட்டிருந்தான் சார், ஒரு நானூறு ஐநூறு பேர். டீ விற்கிறவன், தண்ணி விற்கிறவன், ஜூஸ் விற்கிறவன், சாப்பாடு, பொறிக்கடலையிலேருந்து ஆரம்பித்து இது வந்து ஒரு திருவிழா. அதாவது இந்த இந்த வருடம் வந்து மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழா மாதிரி இரண்டு திருவிழா வந்து இந்த வாட்டி நடந்ததாக பார்க்குறோம்.
இவ்வளவு ஏற்பாடுகள், இவ்வளவு மக்கள், இவ்வளவு வந்தாங்க. இவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ற மாதிரி தான் அந்த கட்சியுடைய தலைவருடைய பேச்சு இருந்ததா? விஜய் அவர்களோட பேச்சு இருந்ததா?
அது இருந்த நாள் தானே நாலாவது நாள் மாநாடு முடிஞ்சு அஞ்சு நாள் கழிச்சு நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்டுட்ருக்கீங்க.
ம்.
எஃபெக்டே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் என்னை கூப்பிட போகிறீங்க?
ம்.
அஞ்சாவது நாள் சார் இன்றைக்கி மாநாடு முடிஞ்சு அஞ்சு நாள் கழித்து ஒரு மாநாட்டை பற்றி கேட்குறீங்கன்னா, அதுவும் தலைவர் பேசினதை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ அது எந்த அளவுக்கு ஒரு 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 இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருக்குன்றதை பார்க்கணும்ல.
இல்ல, அதுக்கு அவ்வளவு காங்கிரீட்டா இருந்ததா அந்த ஸ்பீச்? ரொம்ப ஒரு திரைப்பட வசனம் துணியில பேசுன மாதிரி தானே இருந்தது.
அந்த மாநாட்டில் அந் அந்த மாநாட்டில் அந்த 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 மாநாட்டோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு போயிருக்குன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இன்ஸ்டாவோட ரெக்கார்ட் ஹண்ட்ரட் மில்லியன் அந்த இது அண்ணன் நேற்று நின்று அந்த மாநாட்டை சுற்றி ஒன்று எடுத்து வீடியோ போட்டு ஒரு லைக்குக்கு வந்தது.
அதுல என்ன டேட்டா இருந்தது அதுல பேசுறது? ம்.
இன்ஸ்டாலேயே ஹிஸ்ட்ரி ரெக்கார்டாக hundred million views and one crore likes வந்தது.
ம். உலகம் முழுக்க பார்ப்பாங்க சார், அது உலகம் முழுக்க பார்ப்பாங்க.
அதுதான் சார் சொல்கிறேன், ஒரு மாநாட்டோட எஃபெக்ட் என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம். ம்.
அந்த மாநாட்டு பிடிச்சவன் தான் பார்ப்பான், பிடிக்காதவன் பார்க்க மாட்டான்.
ம். ம்.
புரிஞ்சுங்க. அந்த எஃபெக்ட் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா பத்து கோடி மக்களுக்கு மேலே பா பார்த்துருக்காங்கன்றது இருக்குல்ல.
இப்போ அது கரெக்டாக நீங்க சொல்றது. இப்போ எனக்கு விஜய் பிடிக்காதுன்னு வச்சுக்கிட்டா கூட நான் அந்த என்னமோ ஏதோ விஜய் ஸ்டோரி போட்டிருக்காருன்னு கிளிக் பண்ணி பார்ப்பேன்.
That's it that's it that's it that is politics sir, that is politics.
அது இயல்பு தானே. அதை அதெல்லாம் ஒரு நம்பரா எடுத்துக்கிட்டு நாம பேச முடியாதுல்ல.
அவ்வளோதான் அரசியல் அந்த இடத்துல.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம பேச முடியாதுல்ல.
இல்லை இல்லை அதுதான் அரசியல். அது பிடிக்குதோ பிடிக்கலையோ பார்க்க வைக்கிறாங்கல்ல, அதுதான் இம்பாக்ட்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு பிடிக்காத விஷயம் சார், அதை தான் சார் சொல்றேன்.
அவர் என்ன போட்டிருந்தாலும் நான் போய் பார்ப்பேன். ஒரு படத்தோட போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாலும் நான் போய் பார்ப்பேன்.
அப்போ அப்போ நீங்கள் கேட்ட கேள்வியே அப்படி கேட்டிருக்க கூடாது.
ம்.
இது என்ன இம்பாக்ட் பண்ணிச்சா, இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுத்துச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா வேற எப்படி சொல்லுவாங்க?
ம். ம். ம்.
பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறாருல, முதலமைச்சர் சொல்கிறாருல, வாக்களித்தவனுக்கும் இந்த அரசாங்கம், வாக்களிக்காதவனுக்கும் அரசாங்கம், ஆ என்னமா சொல்கிறாரா அப்படின்னு அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு மேடைக்கு மேடை அங்கே கட்சிக்காரங்க பேசுகிறாங்கல்ல, எல்லா சேனல்லையும் எல்லா சே பேஜ்லேயும் அது வந்து பிரேக்கிங் நியூஸாக மாறுது இல்லை.
ம். ம்.
அப்படிதான் வேற எப்படி எடுக்க சொல்கிறீங்க?
ம்.
ஒரு இம்பாக்ட்ன்றது எதை வச்சு நீங்கள் சொல்வீங்க?
ம்.
ஜனநாயகத்தில் நீங்கள் எது இம்பாக்ட் பண்ணீங்க? அது எந்த அளவுக்கு மக்கள் வாக்களிக்கிறானோ, எந்த அளவுக்கு ஒரு வெற்றி பெறுறானோ அது வரலாறு காணாத வெற்றின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்றது, எதிர்த்தரப்புல என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, வந்தவங்க யாருமே ஒரு இள ஒரு ரசிகர் மனோபாவத்துல இருந்தாங்களே தவிர ஒரு கட்சிக்காரங்களா யாருமே இல்லை. அவரை அந்த ரேம்ப் முடிஞ்சதும் ஒரு பெரிய கூட்டம் கலைஞ்சு போறத சேனல், அதே சேனல்கள் லைவ் போட்டதை நம்ம பார்த்தோம்.
அதுதான் இப்போ இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்
யாரு காலையில இருந்து லைவ் போட்டாங்களோ அவங்களே போட்டாங்க. விஜய் பார்த்ததும் பெரியம்பா பெருவாரியான கூட்டம் கலைஞ்சு போகுது அப்படின்றாங்க.
அப்படின்னா அது வந்து சும்மா அந்த ஒரு கிளிப்பிங்கை பார்த்தோன்னே நீங்கள் அப்படி கேட்குறீங்க. நான் அந்த இடத்துல களத்தில் இருந்தேன். அந்த இடத்துல இன்னும் விஜய் நான் பார்க்க முடியல. பெருசாக ஒன்று மறைச்சிட்டு இருந்துச்சு, தூணும் அந்த அந்த அலங்கார மேடையும். திரும்பி இப்படி வந்து நின்னாங்க. அவர் பேசும்போது பார்த்தீங்களா, ஒரு கூட்டம் சாதாரணமாக அந்த கூட்டம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் அப்படியே இடிச்சுக்கிட்டு மேலே வந்து நிற்பாங்க அந்த ஸ்டேஜு கிட்ட. அவ்வளோ ஒரு கேட்டீர்களா கேட்டீர்களான்னு ஒரு ஒரு கேட்கும்போது அத்தனை பேர் அவர் அவர் பேசுகிற இடத்துல பார்த்தீங்கல்ல, அந்த பக்கம் கொஞ்சம் காலியாக இருக்கும். அது என்னன்னா அந்த ஸ்டேஜ் ரேம்ப்லேருந்து பார்க்கும்போது அந்த தடுப்பறைகள் மறைச்சிட்டு இருந்துச்சு. இங்கே மறைக்குதேன்னு இப்படி வந்து நின்று பார்த்தாங்க. நீங்கள் எப்போ சொல்லணும்னா அந்த கூட்டம் மொத்தமாக கலைஞ்சு அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணி மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு அவங்க வண்டி ஏறி அப்படியே போனான்னு சொல்லுங்க, அப்போ நான் ஏற்றுக்கிறேன்.
இல்ல கரெக்ட், சூப்பர். அந்த தொலைக்காட்சி அந்த போறவங்கள்ட்ட பைட் எடுத்து கேட்கும்போது பார்த்துட்டோம், அவ்வளவுதான், பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்ற இதுல இருக்காங்க அவங்க.
அதுதான் சார் சொல்கிறேன். சார் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்க, உட்காந்துருப்பீங்க, டக்குன்னு அவர் நண்பர் ஒருத்தர் இருப்பார், அங்கேருந்து ஏறி அங்கே உட்காந்துருப்பீங்க.
ம்
ஏய் நம்ம அவரை பார்த்துட்டோம் அப்படியே போயிட்டோம் அப்படின்னு கணக்கு எடுப்பீங்களா?
இல்ல அப்படிதான் கணக்கு எடுத்துக்கணுன்றாங்க அவங்க.
நீங்கள் அப்படி தான் கணக்கு எடுத்து அது உங்கள் தவறுன்றேன்.
ம்
மாநாட்டுக்குள்ள எத்தனை பேர் இருந்தான்? பதினஞ்சு லட்சம் பேர் இருந்தான். அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க?
ம் இல்ல எங்க சிக்கல்னா, இல்ல எங்க பிரச்சனைனா ஏற்பாடுகள்ல இருந்தே அந்த குளறுபடியை திமுக அதிமுக மாநாடுலாம் அப்டேட் ஆகி எல்லாம் ஒரு டென்ட் மாதிரி எல்லாம் போட்டு நில வெயில் வரும், நிழல் வரும், மயக்கம் போட்டு விழுவாங்க.
பாதி கூட்டம் கலந்துச்சுன்னா ஏழரை லட்சம் பேர் ஆயிடுச்சு.
இந்த சிக்கல்லாம் தவிர்க்க எல்லாரும் டென்ட் எல்லாம் போட்டு ஒரு ஆர்கனைஸ்டா பண்றாங்க.
முதல்ல சரி எத்தனை இருங்க இருங்க
ஓப்பன்ல, அதாவது அந்த ட்ரோன் ஷாட் எடுக்கணுன்றதுக்காகவே மக்களை வதைக்கிறீங்களோ அப்படி வெயில்ல போட்டு?
இல்லை ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து உழைச்சி சம்பாதிச்சு எங்களால் முடிந்தது, விஜயண்ணாவால் முடிந்த ஒரு காசை செலவு பண்ணி பண்ணுறது.
ஆ ம் ம்
மற்றவங்க மாதிரி ஆட்சியில் உட்காந்துன்னு மாட்டு மக்களோட பணத்தை கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு சுரண்டிட்டு அதில் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறான்ற பண்ணல.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு ரூபாயும் எண்ணி அளந்து ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுன்ற மாதிரி அவரோட உழைச்ச காசை ஒரு ஒரு ரூபாயும் எப்படி செலவு பண்ணணும் சார்?
ம் ஒரு டென்ட் போடுறதுக்கு எவ்வளவு சார் செலவாயிடும்? இவ்வளவு செலவு பண்றோம் சார், இன்னும் ஒரு ரெண்டு கோடி ஆகுமா சார்?
பதினஞ்சு லட்சம் பேர் இருங்க சார், பதினஞ்சு லட்சம் பேருக்கு இருங்க, ரொம்ப அதாவது சொல்கிறேனே, இதை பண்ணு அதை பண்ணு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காதீங்க சார்.
ம் மக்கள் கஷ்டப்படுறாங்க சார்.
அதுவே முதல்ல தவறு சார். எந்த மக்கள் வந்து உங்ககிட்ட சொன்னா சொல்லுங்க, எந்த மக்கள் சொன்னா சொல்லுங்க எங்ககிட்ட வந்து சார்.
மக் சார் அங்க எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு தண்ணிக்கு நீங்க தூக்கி தூக்கி போடுறீங்களா, அதை எவ்வளவு பேர் தேடி தேடி புடிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சார் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்றேன்ல, நீங்க நீங்க பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்திருக்கிறான்.
எத்தனை வீடியோக்களை பாக்குறோம் சார் சமூக வலைதளங்கள்ல. ம்
பதினஞ்சு லட்சம் பேர் எப்படி இருந்தான்? அங்க எவனுமே வந்து பேசிட்டு இருக்கும்போது தனியா ஓடி தலைவன் பேசிட்டு இருக்கும்போது சீட்டாடிட்டு இருக்கல.
ம்
ஒண்ணு எப்படா மாநாடு முடியும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பழங்களையும் தாரையும் வாழைத்தாரையும் வாழை மரத்தையும் பழங்களையும் வாழைப்பழத்தையும் பலாப்பழத்தையும் திருடிட்டு ஓடல, பிச்சுக்கிட்டு எடுத்துட்டு ஓடல.
ம்
என்ன அந்த இடத்துல பேசினா பேசணும், பேசாட்டி இருங்க வரேன் வரேன் பேசினா பேசிட்டோம் போனா போட்டோன்ட்டு பிரியாணி போட்டோன்னே கதவை உடச்சிக்கிட்டு பிரியாணிக்குள்ளே போகல.
ஆனா சேரை மட்டும் உடைச்சு போட்டுருவீங்க. ம் ம் நீங்களே அடுத்த கேள்விக்கு எனக்கு லீடு கொடுத்துட்டீங்க.
புரிஞ்சுங்க, நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம் சார், வரேன் சார், லீடுலாம் இல்லை சார்.
ஒரு உணவு கூட கொடுக்கல சார்.
யார் சொன்னா உங்களுக்கு?
அங்க திமுக அதிமுக மாநாடை பார்த்திருக்கீங்களா சார்?
உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க சார்.
எவ்வளவு சமைப்பாங்க சார், எவ்வளவு சமைச்சு கொடுப்பாங்க சார்.
உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியலன்னா பிரதர் நீங்க அதெல்லாம் நீங்க வந்தீங்களா களத்துக்கு வந்தீங்களா?
வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் சார், வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் சார், எங்க ரிப்போர்ட்டர் களத்துல இருந்து களத்துல இருந்து முழுக்க செய்திகள் நாங்க கேரி பண்ணிருக்கோம் சார்.
நீங்க களத்துக்கு வந்தீங்களா? களத்துக்கு வந்தீங்களா? என்ன நினைச்சு தெரியுமா? பத்து லட்சம் வாட்டர் பாட்டில், டாடா குளுக்கோஸ், சா அதாவது ஸ்நாக்ஸ் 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 சார்.
ம் சாப்பாடு போட்டீங்களான்னு கேட்டேன் நான். சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்டேன்.
சோ நீங்க அடுத்து என்ன தெரியுமா சொல்லுவீங்க?
ம்.
இதே வா என்ன தெரியுமா சொல்லுவோம், சோத்தை போட்டீங்க அதனால பதினஞ்சு லட்சம் பேர் கூட்டினா சார், எவன் சார் கூட்டியிருப்பான்னு இருப்பீங்க.
ம். அப்படிலாம் புகார் வராது.
இல்ல இல்ல நீங்க அப்படிதான் பேசுவீங்க, நீங்க அப்படிதான் பேசுவீங்க, நீங்க அப்படிதான் பேசுவீங்க.
அப்படி எப்படி புகார் வரும்? அப்படி எப்படி வரும்? அப்படி எப்படி வரும்?
இப்ப நீங்க அதான் சொன்னீங்க, சோத்தா போட்டீங்களே நீங்க போட்டீங்களான்னு கேக்குறீங்களா சார்?
அதிமுக திமுக மாநாடுகளை நீங்க பார்த்திருக்கீங்கல்ல? அதிமுக திமுக மாநாடு பார்த்திருக்கீங்கல்ல சார்?
முதல்ல மாநாடு ஒரு நிமிஷம் இருங்க, முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த மாநாடு அஞ்சு மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிற மாநாடுக்கு சாப் இல்ல அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
அதுவே பிரச்சனை தான்றாங்க சார். அது பேர் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சா அது பேர் மாநாடு இல்ல, பொதுக்கூட்டம்.
அது கிடையாது. யார் சொன்னா உங்களுக்கு அப்படிலாம்?
மாநாடுனா நீங்க சார் மாநாட்டுடைய வர சார் நான் உங்களுக்கு சொல்றேன் சார், மாநாட்டுடைய வரலாறு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன் சார்.
சார் உங்களுக்கு தெரியல பிரதர், பிரதர் முதல்ல தெரிஞ்சுங்க, முதல்ல தெரிஞ்சுங்க, முதல்ல தெரிஞ்சு சார்.
ரெண்டு நாள் நடக்கும் சார் மாநாடு, மூணு நாள் நடக்கும் சார் மாநாடு.
அதுதான் சொல்ல வரேன் சார், அதுதான் சார் சொல்ல வரேன், அதுதான் சார், அது அதுதான் சார் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
அஞ்சு மணிக்கு மேல நடந்தா ஆறு மணிக்கு நடந்தா அது பேர் பொதுக்கூட்டம் சார். ம்.
நீங்க நீங்க வந்து வைகோ போட்ட மாநாடையும் கலைஞர் போட்ட மாநாடையும் இதெல்லாம் சொல்றீங்க. இனி தேவையில்லை சார், தேவையில்லை.
மாநாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு சார்.
We will break it. அது தேவை கிடையாது, அது கிடையாது, அப்படி கிடையாது.
அப்ப அது மாநாடுன்னு சொல்லாதீங்க.
அப்போ பொதுக்கூட்டத்துக்கே பதினஞ்சு லட்சம் பேர் வரான்னா, ஒரு பொதுக்கூட்டத்துக்கே பதினஞ்சு லட்சம் வரான்னா, அப்போ மாநாடுக்கு எத்தனை லட்சம் பேர் வருவான் பாருங்க
ம் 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 போடுங்கன்னு தான் நானும் சொல்றேன். போடுங்க, காலையில இருந்து அவங்கள ஹோல்ட் பண்ணுங்க, பேசுங்க, கருத்துருவாங்க பேசுங்கன்னு சொல்றேன் நானு.
சார். அது நீ சார் காத்தால உட்கார்ந்து தான் இருக்கிறான் முன்னாடில இருந்து. நீங்க நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, you don't derive things. Is there any law stating that maanadu should be like this?
ம் ம் அப்படிதான் அப்படிதான் sir வரலாறு இருந்திருக்கு.
Is there any law stating that maanadu should be like this?
அப்படிதான் வரல Correct, அப்படிதான் வரலாறு இருந்திருக்கு.
அப்படி வரலாறு இருந்தா வரலாறு உடைக்க தான் சார் நாங்க வந்திருக்கோம் சார்.
அதுக்கான வெற்றியும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாநாட்டுடைய வடிவம், அதனுடைய வெற்றி நம்ம கண் கூட பாக்குறோம் நம்ம.
ரொம்ப சிம்பிள். அதாவது இப்படித்தான் சார், ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். ஒரு காலத்துல உங்க நண்பருக்கு அந்த காலத்துல உட்காந்து லெட்டர் எழுதியிருப்பாங்க.
ம் ம்
இன்னைக்கு லெட்டர் எழுதாம மெசேஜ் அனுப்பாங்க. ஏங்க லெட்டர் தாங்க எழுதணும், ஏங்க நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லுங்க சார்.
மக்கள் கஷ்டப்படுறாங்கல்ல சார், வெயில்ல அன்னைக்கு அவ்வளவு வெயில் சார், நூத்தி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் சார் அன்னைக்கு.
யார் சார் கஷ்டப்பட்டா? நீங்க சார். அதனால தான் அதனால தான் அதனால தான் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிற மாநாடை விஜயனா மூணு மணிக்கு ஆரம்பிக்கிறார்.
அது இன்னும் கொடுமை, அது இன்னும் பிரச்சனை சார் அது.
முடிக்கிறேன் முடிக்கிறேன். நீங்க ரெண்டு நாள் நடத்தணும்னு சொன்னீங்கல்ல, ஏன் ரெண்டு மணி நேரம் ஆக்கினாருன்னா, நான் சொல் சார் கொஞ்சம் பேச விடுங்க.
ம் ம்
நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்ல, அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி கேளுங்க.
ம் ஓகே,
நான் கேள்வியை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
களத்துல இருந்தா சொல்றேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன்.
ம் ம்
ஆக்சுவலி மாநாடு அஞ்சு மணிக்கு தான் ஸ்டார்ட், புரிஞ்சுக்கங்க. அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எட்டு மணிக்கு முடிகிற பிளான். எட்டு எட்டரை ஒம்பது கூட போகும் வச்சுக்கலாம்.
ம்
ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கான கவியரங்கம், அந்த மதுரை மண்ணுக்கே உரிய கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே க நீங்கள் சொன்ன டோட்டல் சோகால்டு பட்டிமன்றங்கள், பட்டிமன்றம் மட்டும் இல்லை, பட் அந்த மாவட்ட செயலாளர்கள் பேசுறது, தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது, அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற ஏன் பண்ணுறோன்னு இந்த மாதிரி எல்லாமே ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கான ஒரு மாநாட்டுக்கான ஒரு விஷயத்தெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் முன்னாடி நாள் சாயங்காலமே, அதாவது முன்னாடி நாள் இரவே ஒரு லட்சம் பேர் உள்ள வந்துட்டான், வந்து படுத்துட்டான் அங்கேயே, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
சரின்னு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வந்து அந்த ஏரியாவில் எல்லாருக்குமே தெரியும் அஞ்சு மணிக்கு தான் ஆரம்பிக்குது, அண்ணா ஏழு மணிக்கு மேலே தான் பேச போகிறார் விஜய் அண்ணான்ட்டுன்னு. ஆனால் அவன் காத்தாலேயே வந்து உட்காந்துக்கிட்டான். அஞ்சரை ஆறு மணி ஏழு மணிலேருந்து எட்டு மணிலே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல. அதுதான் மக்கள் ஒரு தலைவன் மேலே வச்சிருக்கிற இது. இங்கே காசை கொடுத்து வாடா வாடான்னு கெஞ்சிரும். ஏதாவது ஒரு கட்சி நீங்கள் சொல்லுங்கள், தவெக தவிர பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் வராதீர்கள், குழந்தைகள் வர வேண்டாம், கூட்டிட்டு கொண்டு வராதீர்கள், வயதான முதியோர்கள் வர வேண்டாம், கஷ்டப்படாதீர்கள் அப்படின்னு ஒரு கட்சி சொல்லியிருக்கான்னு நான் சொல்லுங்க, நான் சேலஞ்ச் பண்றேன்.
ம்.
எந்த கட்சி இது வரைக்கும் சொன்னதில்லை. அவர் அவர்
ஏன் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகளை மற்ற கட்சிகள் பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
சார் இந்த அல்வா பேச்செல்லாம் இல்லை.
இவங்களை நம்பி உள்ள விட முடியாது சார்.
இந்த அல்வா பேச்செல்லாம் தேவையில்லை. தெளிவாக அவர் சொல்றாரு, நீங்கள் கஷ்டப்படாதீங்க அப்படின்ற.
இவன் கர்ப்பிணி எல்லாம் அந்த இது மேல ராம்ப் மேல ஏறி மிதிச்சு விட்டா விஜயவே கீழே தள்ளியிருப்பாங்க போல இருக்கு.
கஷ்டம் இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், வரேன் சார், வரேன் சார், வரேன் சார், அதான் சொல்ல வரேன் சார். கஷ்டப்படத்தை அந்த கேள்வி முடிக்கணும், அடுத்த கேள்விக்கு நீங்கள் வாங்க. ரேம்ப் தனியாக வச்சுங்க, இந்த கேள்வி நான் முடிக்கிறேன். கஷ்டப்படாதீங்கன்ட்டுன்னு அவர் சொல்லியதும் தாண்டி மக்கள் வராங்க அப்படின்னா that is the connect between a leader and the people. இதுதான் நிதர்சன உண்மை. நீங்கள் ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காம போங்க. அதனால நான் முதல்ல எடுக்கும்போது தெளிவாக ஒரு பழமொழியோட தான் ஆரம்பித்தேன், கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்ட்டு. This is the connect between a leader and a people. எல்லா இடத்துக்குமே காசை கொடுத்து கூட்டிகிட்டு வர கூட்டம் இந்த இடத்துல இல்லை. ரெண்டாவது, நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலன்னு சொன்னீங்க தெரியுமா, சாப்பாடு போடல அப்படின்றத ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது காட்டி அஞ்சு மணிக்கு மேலே தானேன்ற போது ஒரு மூணு மணிக்கு மேலே எல்லாருக்கும் ஒரு ஸ்நாக்ஸ், அதனால் வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸோட அதில் ஒரு ஸ்வீட்டு, ஒரு ஒரு மிக்சரு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு, சின்னதாக ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. இப்படி இப்போ பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது உள்ள என்ட்ரி.
நீங்க சொல்ற மாதிரி முந்தன நாள் இரவே வந்து தங்குனாங்கல்ல, அவங்களுக்கு இது பசி, ஏன்னா எந்திரிச்சு போனா இடம் கிடைக்காது, உள்ள வர முடியாது.
எதுக்கு சார்? வர வர இருங்க சார், சார் வர வர இருங்க, அதுதான் சொல்றேன்ல, களத்திலேயே பார்க்காம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க தான் சொன்னீங்க அவ்வளவு கூட்டம், அந்த சிக்கல் இருக்குல்ல. ம் ம்
களத்துல இருந்து நான் ஒண்ணு சொல்றேன், நாலு நாள் முன்னாடியே திருவிழா மாதிரி நடக்குது.
ம்
ஃபேமிலி ஃபேமிலியா தினம் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அந்த நடத்துற அந்த ஸ்டேஜை கட்டிட்டு இருக்கிறாங்க, அந்த ஸ்டேஜை அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த வேலைப்பாடை பார்க்கறதுக்கே கூட்டம் கூட்டமா பத்தாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க. அஞ்சு நாளா அங்க கடையை போட்டவன் இருக்கான். நீங்க வேணா போயிட்டு அந்த ஏரியாவில் கேட்டு பாருங்க சார்.
சூப்பர் சார், நான் அதெல்லாம் குறைச்சே மதிப்பிடல
நான் முதலே சொன்ன இந்த கடைகள்லாம் போட்டு திருவிழா பண்ணிட்டா நல்ல சம்பாத்தியம்.
சார்.
எந்த கட்சிக்கும் இருங்க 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 எந்த கட்சிக்கும் எந்த கட்சி மாநாட்டிலேயாவது யாராவது ஒரு பப்ளிக்கு ஒரு வியாபாரி கடை போட்டு வித்து பார்த்துருக்கீங்களா?
நாங்களே அது ஸ்டோரி எடுத்து போட்டிருக்கோம் சார். சார் நாங்களே அதுக்கான ஸ்டோரி எடுத்து போட்டிருக்கோம் சார். நான் தான் சொல்றேன்ல, என் கேள்வி கரெக்ட் சார்,
அடிச்சு புடுங்குவானுங்க சார். நாங்க பண்ண மாட்டோம். ஆனா தவெக விஜயண்ணா மாநாட்டில் நாங்க போடுறோம்னா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார், அந்த மாதிரி நடக்காது, குடு வாங்குற பொருளுக்கு காசு கொடுப்பாங்கன்ற அளவுக்கு வருவான்.
நான் மறுக்கவே இல்லை சார். நாங்களே அந்த ஸ்டோரி எடுத்து போட்டிருக்கோம் சார், நாங்களே அதை மறுக்கல.
அப்புறம் அப்புறம்
என்னோட கேள்வி என்னன்னா, வந்தவங்களை சரியா கவனிச்சு அனுப்புனீங்களாங்கிறது தான் கேள்வி, அவ்வளவுதான்.
சார் நான் அப்போ வந்தவனை சரியா கவனிக்கல அப்படின்னா அங்க இருக்கிற பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்கான்ல, எத்தனை பேர் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணா வெளியில வந்து திட்டிட்டு போய் என்னையா மாநாடு நடத்துறீங்க, இதெல்லாம் ஒரு மாநாடாரையா, இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படி இப்படின்னா திட்டி எவனா கஷ்ட ஏதாவது சொல்லி பாத்துறீங்களா சார்?
ம் ம் ம்
போன மாநாட்டில் தண்ணி what water பாட்டில கொண்டு போய் ரீச் பண்ண முடியல, கூட்டத்தில் இங்கே ஸ்கேட்டர் ஆகுதுன்னு தான் வாட்டர் பைப் லைனே போட்டிருக்குது.
ம்
அங்கே தான் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு டேப் பண்ணியிருக்கு. இருபதாயிரம் பேர் வந்தாலே அது ஒரு சக்சஸ்ஃபுல் மாநாடுன்னு கொண்டாடிட்டு இருக்கிற கட்சிக்கு நடுவில் இருபதாயிரம் வாலண்டியர்ஸை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நூற்றி ஐம்பது டாக்டர்ஸு, முந்நூறு நர்ஸு, எந்த கட்சியிலுமே கிடையாது, நாற்பது ஆம்புலன்ஸு, எல்லாமே ஆன் ஸ்பாட்ல இமீடியட் இமீடியட்டா எத்தனை பேருக்கு தலைவலி, எத்தனை பேருக்கு வயிற்று வலி, எத்தனை பேருக்கு ஒரு மாதிரி கிடினஸ் இப்படின்னு யார் சொன்னாலும் இமீடியட்டாக அவங்களை செக் பண்ணி இமீடியட்டாக அவங்க போச்சு. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணுமே, இந்த மாநாட்டில் எதெல்லாம் நல்லது இருக்கோ அதை எதையுமே காட்ட மாட்டாங்க. எதெல்லாம் இவங்களுக்கு தவறான ஒரு விஷயத்தை காமிச்சு ப்ரோட்ரே பண்ணுமோ, எதெல்லாம் வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏற்றிக்க முடியுமோ அதை மட்டும் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் நடந்துச்சு
சிம்பிளான லாஜிக் சார், சிம்பிள் லாஜிக் சார். நூற்றி இரநூறு நர்ஸ், நூற்றம்பது டாக்டர், முந்நூறு ஆம்புலன்ஸ், என்ன வேணா வச்சுக்கோங்க. அது கொடுக்குற காசை ஒரு டென்ட் போட்டிருந்தீங்கன்னா எல்லாம் மக்கள் வெயில் இல்லாம நின்றுப்பாங்க சார்.
சார். ரொம்ப சிம்பிளா சொல் நீ நான் சொல்லட்டுமா? நான் ஒன்றும் இல்லை இல்லை நான் ரொம்ப நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா?
இதெல்லாம் தேவையே இல்லை சார், எதுவுமே தேவையில்லை சார்.
அந்த டென்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க தெரியுமா, அதை போடணும்னு சொல்லிட்டு அந்த டென்ட் உள்ள எவ்வளோ ஹீட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
இதுவாவது ஒரு காற்று இருக்கு ஃபுல் சார் லாஸ்ட் சார் அதுதான் சொல்கிறேன்.
என்ன சார், கட்சிகள் மாநாடு நடத்தியிருக்காங்க சார், டென்ட் போட்டு ஃபேன் வச்சு மாநாடுகள் நடத்தியிருக்காங்க சார்.
அந்த டென்ட் ஏசி வச்சு ஃபேன் வச்சு இது எல்லாமே கொடுக்கணும் ரொம்ப சிம்பிள்.
நான் டென்ட்டே போட்டு நடத்தாத மாதிரியே சொல்றீங்க சார்.
இப்போ ரொம்ப சிம்பிள், அதுதான் சொல்றேன்.
ம்
அது எத்தனை பேர், எத்தனை லட்சம், இது எத்தனை லட்சம் கணக்கு போட்டு சொல்லுங்க
ம் அதுதான் அந்த ட்ரோன் ஷாட் ஒண்ணுக்காக நீங்க அந்த டென்ட் போட்டா ஷாட் எடுக்க முடியாதுன்றதுனால எடுக்க முடியாதுன்றீங்க.
சார். பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட ஆளுக்கு பது சார், எந்த கட்சியாவது பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட ஆட்களுக்கு டென்ட் போட்டு போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போடலாம், பதினஞ்சு லட்சம் பேர்லாம் போட முடியாது.
ம் ம்
அதெல்லாம் சாதாரண விஷயம். இரநூறு ஏக்கருக்கு டென்ட்டா எப்படி போடுவாங்க, எவ்வளோ தூரத்துக்கு போட முடியும்? அந்த அளவுக்கு காசு இருக்கிற கொள்ளடிச்சு வச்சுக்கிற கூட்டம் இல்லை சார். நாங்கள் வந்து ரொம்ப நார்மலான கட்சி. ஒரு மனுஷன் தான் சினிமாவில் சம்பாதிச்சதை மக்களுக்கு செலவு பண்ணணுன்ட்டுன்னு கொண்டு வந்து அவரால் முடிஞ்சதை செய்கிறாரு.
ம்
இப்படி தான் இருக்க முடியும் மேக்ஸிமம்.
ம்
ரெண்டாவது, அந்த டென்ட்டு போட்டால் கூட ஹீட் ஓவர்.
ம்
உங்களுக்கு உள்ளே நிற்கிறான் இல்லையா, அந்த உள்ளே நிற்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஹீட் அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது அதுவே ஒரு சஃபகேஷனை உண்டு பண்ணும். அட்லீஸ்ட் இதுவாவது உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும்போது வெயில் ஜாஸ்தி தான், நான் இல்லைன்னு சொல்ல, புழுதி காத்திருக்கு. அதனால தான் அங்கே தண்ணி ஸ்ப்ரே கூட பண்ணாங்க உங்களுக்கு அந்த ஹீட்னஸை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு.
ம்
அவன் வந்து அந்த கீழே இருந்ததை உட்காந்தான், சேர் எடுத்து தலையில வச்சான், இதெல்லாம் அக்செப்டட் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அதனால தான் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கணும், இன்னும் ரெண்டு மூணு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லியும் விஜய் நான் தேவையில்லை, ஏற்கனவே மஷ்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கே ஆரம்பித்து இந்த கலை எதெல்லாம் கம்மி பண்ண, சரி கலை நிகழ்ச்சிகள் வேண்டாம், உடனே வந்து கலை அந்த ஆனால் கலை நிகழ்ச்சிக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டாங்க, இந்த கவியரங்கம் வேண்டாம், இதை அப்படியே நிறுத்திப்போம் அப்படின்ட்டுன்னு முக்கியமாக இதை வரைக்கும் நம்ம செய்வோம்.
ம்
ஆனால் அட்லீஸ்ட்டு நம்ம வந்து அங்கே பேசும்போது கேட்கும்போது தீர்மானங்களாவது நிறைவேற்ற நம்ம பேசிடலாமான்னு தீர்மானம் பேசினா அது ஏன் என்ன ஏதுன்னு அதுக்கு ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போகும். தீர்மானம் நிறைவேற்றுறது முக்கியம் இல்லை, அதை செயலாக்கம் பண்ணோம், நம்ம செயலாக்கம் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படின்றதுனால இன்னும் சொல்லப்போனால் நான் ஆட்டோ பரப்புரை சார், ஆறு மணிக்கு மேலே அங்கே இருக்கிற விவசாயிகள் அங்கே வேலை செய்கிறவங்கலாம் அஞ்சு மணிக்கு மேலே கடையை மூடிட்டு, நான் சும்மா நான் இருந்தது அந்த அந்த மாநாட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு லாட்ஜில் தங்கியிருந்தேன். அங்கே நான் கேட்டுருந்தேன் டீ கடையில். ஆனால் ஆறு மணிக்கு தானே தலைவர் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு, விஜய் விஜய் பேச போகிறேன் சொல் தளபதி பேசுதா சொல்லியிருக்காரு, நான் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் கடையை மூட்டு அங்கே வந்துடுவேன் நான் கிளம்பி, இப்படி தான் எல்லாருமே சொன்னது. ஆனால் எந்த தலைவன் இன்னும் ஒரு மூணு லட்சம் பேர் வருவான் நீ வெயிட் பண்ணு அப்படின்னா காத்துட்டு இருக்கிற இடத்துல வந்தவன் போதும், நம்ம இவங்களை கஷ்டப்படுத்த வேணான்னு முடிச்சுட்டு, அதனால தான் அவர் பேசும்போது ஒன்று சொல்வார், இங்கே வந்திருக்கும் மக்களுக்கும் நண்பா நம்பிகளுக்கும் தாய்க்குளங்களுக்கும் பெரியோர்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு, வர முடியாமல் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் உயிர் வணக்கம்னு அந்த கா வா காணொலி வானொலியில் பார்க்குறவனு சேர்க்கிறார்.
ம்
ஏன் சேர்க்கிறாருன்னா, நீங்கள் வரத்துக்காக நான் வெயிட் பண்ணல, இந்த மணி தப்பாக எடுத்துக்காதீங்க, வேற வழி இல்லாமல் நான் நடத்துறேன்னா அங்கே கொடுக்குற அந்த விஷயம்.
ஓகே, விஜயோடைய ஸ்பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னும் ஒரு நிறைய இந்த போர்ஷனில் ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அவர் பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசும்போதும் சரி பின்னாடி இருக்கிற நிர்வாகிகள்லாம் நின்றுட்டே இருக்காங்க. அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் உட்காடுறாங்க. பெரியார் கொள்கை தலைவரா, அம்பேத்கர் கொள்கை தலைவரா, சமூக நீதி பேசுகிற தவெக, இது என்ன? இது கிட்டத்தட்ட இது ஒரு பாசிச மனோபாவம் இல்லையா? அது அவங்க ஏன் அவர் பேசி முடிச்சாதான் இவங்க உட்காரணுமா?
இல்லை, ஹானஸ்டாக சொல்லிடுறேன் ஹானஸ்டாக சொல்லிடுறேன் இதே மாதிரி இரண்டு காண இரண்டு யூடியூப் சேனலையும் என்னை கேட்டாங்க, இதை நான் பார்க்கல. ஏன் சொல்கிறேன்னு நான் முடிச்சிடுறேன்.
இல்ல, புகைப்படம் வந்துருச்சு
இதை நான் பார்க்கல. ஏன்னா எனக்கு கிடைச்சது விஜய் விஜய் சாரோட லெஃப்ட் ஹேண்ட் ப்ரொஃபைல். அதுலேருந்து அவருக்கு என்ன கிடைச்சோ அந்த வீடியோ தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் அங்கே இல்லை. ஏன்னா நான் மற்ற சேனல்ஸ்க்கு பேசுறதுக்காக நான் ட்ராவலில் இருந்தேன். அவர் பேசும்போது நான் ட்ராவல், ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லி சிக்னல் ஜாம்டு, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து நியூஸ் சேனல் மற்ற சேனல்ஸ்க்கு நான் வந்து பேட்டி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்ததுனால நான் காரில் ஃபுல்லாக ட்ராவல் இருந்ததுனால எனக்கே சிக்னல் விட்டு விட்டு தான் வந்துச்சு.
ம்.
நான் ஆல்மோஸ்ட் மதுரையை தாண்டுறேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டினதுக்கப்புறம் தான் எனக்கு சிக்னலே கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். எக்ஸாக்டாக எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த கேள்வி இதை நீங்கள் அவர்கள் கட்சி ஆட்களிடம் கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நாங்கள் கூட்டணி கட்சி, ஆதரவு கட்சி. இந்த கேள்விக்கு அவர்கள் தவெகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்களா அவங்களுக்கு என்ன என்ன இன்ஸ்ட்ரக்ஷன், எதனால் நின்னாங்க, எப் ஏதாவது ஒரு இஷ்யூவா?
ம். ம்.
இஷ்யூ இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏதாவது இருந்திருக்கணும் காரணம். அது சார் அது நீங்கள் நினைச்சீங்கன்னா அது உங்கள் இதோட இது மனப்பான்மை, அது எனக்கு தெரியாது.
இல்ல அதுதான், வேற என்ன பாசிச மனோபாவம் தான், வேற என்ன? ம். ம். இல்ல சார், புகைப்படம் வந்துருச்சு சார், யாரும் மறுக்கல சார்.
நீங்கள் சார் என்ன காரணம் சார்?
அது இது ஆயிடுச்சு சார்.
நீங்க ரொம்ப சிம்பிளா சொல்றேன், தெரியாது சார்.
இல்ல என்ன காரணமா இருந்துட முடியும்?
வியூகம் நான் பேச மாட்டேன் சார்.
ம்.
நான் இது வரைக்கும் கொடுத்தது எல்லாமே சார் எந்த எல்லாமே ஒரிஜினல் டேட்டா, என்னோட எல்லாமே ஒரிஜினல் டேட்டா.
இதுதான், வேற என்ன சார் காரணம்? மரியாதையா இருக்கு. அவரு ஐயோ அவரு தப்பா நினைச்சிருவாரு, அவர் மேல மரியாதை இருக்கும், இதுதானே இருக்க முடியும், வேற என்ன இருக்க முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்க, இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஒரிஜினலா பேசிட்டு இருக்கேன், நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன் மூணு மணிக்கு ஆரம்பிச்சதையும் சொல்லிட்டு இருக்கேன், என்ன மக்கள் வந்தாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணோம்னு சொன்னேன்.
ம்.
இதுல ஏதாவது ஒரு பொய் இருந்துச்சுன்னா நான் இதுக்கப்புறம் பேசுறதை நிறுத்திடுறேன்றேன்.
ம்.
நான் அதனால தான் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது என்ன சொன்னேன், அறநூறு ஏக்கர்ல இருந்து இதுதான் ஹையஸ்ட்டு, ஆனால் இருந்தாலும் எனக்கு டேட்டா கிடைக்கல, அதனால தான் நான் ஒரு சந்தேகமாக சொல்கிறேன்.
ம்.
அடுத்த முறை இதை நான் வந்து கண்டிப்பாக ஹானஸ்டாக இது என்ன உண்மைன்னு தரவோட சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
ஏன்னா தாவேகாவினரும் அதுக்கு விளக்கம் கொடுக்கல.
அடுத்த
சோ அதனாலதான் அந்த கேள்வி திரும்ப வருது, அதுக்காக தான்.
தெரியல சார், நான் அதுதான் சொல்கிறேன். அடுத்த முறை நீங்கள் அவங்க ஆட்கள் எடுப்பாங்க, லைலாமணி பேசுகிறாரு, ரமேஷ் பேசுகிறாரு, ராஜ்மோகன் பேசுகிறாரு, அவங்கள கேளுங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க கட்சியில் என்ன எதுனாலன்றது நமக்கு தெரியாது இல்லையா?
ம். ம்.
நம்ம ஏதாவது உருட்டுறதுக்கு நான் அதை போய் சொல்ல விரும்பல, அது என்னவா இருக்கும்னு நமக்கு தெரியாது.
ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி நின்று நான் பார்த்ததில்லை. அவர் பேசும்போது எல்லாரும் உட்காந்தானுங்க, எல்லா வாட்டியும் நின்னீங்கன்னா சார், எல்லா வாட்டியும் நின்னாங்கன்னா நீங்கள் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு சார்.
ஓகே. அதுதான் கேள்வி. அதனாலதான் இது ச- சந்தேகமா வருது. ம்.
எப்பவுமே நின்றுட்டு இருக்கிறாங்க.
எல்லா வாட்டியும் நின்றுதான் ஏற்கனவே கேள்வி வந்திருக்கும்.
அதை தான் நான் சொல்ல வரேன். ஏதோ ஒரு காரணம் இருக்கும், மேபி கூட்டமாக இருக்கும், யாராவது கண்காணிச்சிருக்கலாம். தெரியாமல் நம்ம பேசக்கூடாது. நான் போய் பேச விரும்பலை. அது உண்மையோ பொய்யோ நீங்கள் அவங்கள கேளுங்க. இந்த கேள்விக்கு மட்டும். வேற ஏதாவது கேள்வினாலும் நான் பதில் சொல்றேன்.
விஜய் அவர்களுடைய பேச்சுக்குள்ள நம்ம போகும்போது தமிழக முதல்வரை கடுமையா விமர்சிக்கிறாரு. அஃப்கோர்ஸ் திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு தான் களம் இருக்குங்கிறதுனால விமர்சனங்களை கூர்மையாவே வைக்கிறாரு. ஆனா அவர் பயன்படுத்துற வார்த்தைகள் வந்து இன்னைக்கு அதி திமுகவினரால் கடுமையா விமர்சிக்கப்படுது. நீங்க அவர் அங்கிள்னு சொல்றீங்க, விஜய பூமர் அங்கிள்னு அவங்க ஒரு எதிர்த்தரப்புல விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்லாம் தவிர்க்கலாம்ல. ஒரு அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் ஒரு ஒரு அந்த முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சா பார்க்கப்படுது இல்ல?
ஓ அப்படியா? அங்கிள்ன்றது தவறான பே வார்த்தையா?
ம். அது கிண்டல் தொனியில சர்க்காசமா சொல்றோம்ல.
It's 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 an ஓ அப்படியா?
ஆ, அவர் அந்த தொனியில பேசுறாரு.
அப்போது சரி, ஓகே, சாரி. தமிழக முதலமைச்சர் அவர் பேசினார் மேடையில், நேத்தி கட்சி ஆரம்பித்தவன்லாம் நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறான்.
ம்.
வரவன் போகிறவன்லாம் என் முதலமைச்சருக்கு இது தமிழ்நாடு இதுவான்றார்.
ம்.
வரவன் போகிறவனா என்ன சார் அர்த்தம்? எங்கே சார் வருவாங்க, எங்கே சார் போவாங்க?
ம்.
இது என்ன அர்த்தத்தில் வருது சார்? நான் பேசட்டுமா அப்போ சார்?
சார், அந்த பொறுப்புக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல சார்.
நான் நான் கே இப்போ அதே தான் நானும் கேட்குறேன் சார்.
தமிழக முதலமைச்சர் சார்.
தமிழக முதலமைச்சர், நீங்கள் தமிழக முதலமைச்சரை விமர்சிக்கிறதுக்கே ஒரு மாண்புனா, தமிழக முதலமைச்சரை விமர்சிக்கிறதுக்கே ஒரு மாண்பு இருக்கணும்னா அப்ப தமிழக முதலமைச்சருக்கு எவ்வளவு மாண்பு இருக்கணும்?
சார், ஆ, அந்த பதவிக்காவது நீங்க ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. ம். நீங்க அந்த பொறுப்பை விமர்சிக்கிற நீ இந்த ஆங்கிள் இருந்து சொல்லுங்க.
அவரை மாண்பு மிகு மாண்பு மிகு முதலமைச்சர்னா கூப்பிடுறோம் சார்.
இந்த நீங்க அந்த பொறுப்புல இருக்கிறதுக்கு ஒண்ணு சொல்றீங்கல்ல.
நீங்க சார் நீங்க நீங்க அங்கிள்னு சொன்னது வந்து சர்க்காஸ்டிக்கா இருக்கு, இப்படி சொன்னா நீங்க ஒரு குறை வச்சீங்கன்னா அப்ப அவர் சொன்னதுக்கு நான் வச்சதுக்கு நீங்க பதில் சொல்லியே
ம். இல்ல, இப்ப இவங்க அவங்க திரும்ப பதில் தரப்புல இவங்க பூமர்னு விஜய் விமர்சிக்கிறாங்கல்ல.
சார். நான் அவர் தான் சார் ஃபர்ஸ்ட் வச்சாரு. நேத்தி கட்சி நேத்தி கட்சி ஆரம்பிச்சவன்லாம் இங்க முதலமைச்சரானு நினைக்கிறான் நாளைக்கு.
ம்.
நான் வரவன் போறவன்லாம் அப்படின்னா வரவன் போறவன் எங்க வருவான், எங்க போவான், எந்த இடத்துக்கு வருவான், எந்த இடத்துக்கு போவான்?
ம்.
நான் அப்ப அதை பேசட்டுமா?
ம்.
வரவன் போறவன்லாம் வந்து அப்படி சொல்றாரு. வரவன் போறவன்லாம் இங்க வந்து ஆட்சி அமைக்கிறது முதலமைச்சரத்துக்கு இதுனா தமிழ்நாடு இதுவான்றாரு
நீங்க வழக்கமா பேரை சொல்லி விமர்சிங்க. இப்ப இ- இவரு இபிஎஸும் விமர்சிக்கிறாரு, ஸ்டாலினும் விமர்சிக்கிறாரு.
சார். ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள் சார். சார் நான் வரேன் நான் வரேன் நீங்கள் சொன்ன பேச்சு வரேன் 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 வரேன்.
அவர் அந்த மாதிரி தானே அந்த முதலமைச்சர் பதவிக்கு ஒரு மாண்பு இருக்குல்ல.
நீங்கள் அங்கிள்னு சொன்னதுக்கு அது ஒன்றும் தவறான பேச்சு இல்லை.
ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கு நீங்கள் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அவரும் எல்லோ நாங்கள் கருத்தை மட்டும் தான் பார்க்குறோம், கருத்தோவிலாக பேசுங்க.
ம்.
இந்த வார்த்தை இந்த அங்கிள் சொன்னார், ஜங்கிள் சொன்னார், இதெல்லாம் ஓரம் கட்டுங்க, இதெல்லாம் ஓர அவ்வளோதான் அரசியல் தெரியும் அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது.
இல்ல சார், அதெல்லாம் எனக்கு பேச்சு வரும் சார், அதெல்லாம் வரும் சார். ம். ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் வரேன், இருந்தாலும் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
ம்.
விஷால்னு ஒருத்தர் இருக்கார். ஒரு ஒரு மேடையிலையும் பேசும்போது உதயநிதி தான் ரெட் ஜெயிண்ட் தான் இந்த என்னோட படத்தை, என் நண்பன் உதயநிதி ரெட் ஜெயிண்ட் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுது, என் அங்கிள் இன்ஃபேக்ட் ஸ்டாலின் அங்கிளே என் படத்தை பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்காருன்னு அவரு தான் அங்கிள் சொன்னார்.
ம். அவர் உரிமையா சொல்றதுக்கும் இவர் சர்க்காசமா சொல்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா சார்?
அது அப்போ இது நான் நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை சார். அவரும் உரிமையாக தான் சார் சொல்கிறாரு.
ம்.
எனக்கு
சோ அப்ப நான் வந்து ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு கூப்பிடுவேன், அந்த உரிமையில தான் நான் மேடையில இப்படி சொல்றேன்னு அர்த்தமா?
ஆமாம் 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 எப்படி எதிர்ப்பு வரும் சார்?
அப்ப அது எதிர்ப்புன்ற இடத்துல நீங்க எப்படி பேக்கேஜ் பண்ணுவீங்க?
ரொம்ப சிம்பிள் சார். நான் உனக்கு அதாவது உங்கள் கருத்துக்களையும் உங்களை நான் விமர்சித்தாலும் என்னதான் வந்து எனக்கு வந்து எதிர்கட்சியாக நீங்கள் இருந்தாலும் புரிஞ்சுக்குங்க, இருந்தாலும் எனக்கு முதலமைச்சர் நீங்கள் தான், அதனால அங்கிள் அவர்களே அப்படின்னு ஃபர்ஸ்ட் டூ கே கிட்ஸோட கனெக்ட் ஆகிறார்.
ம். ம். ம்.
It is something that very important.
ம். ம்.
அவருக்கான பலம் யாரு? டூ கே கிட்ஸு.
ம்.
அவங்களோட இப்போ ரொம்ப சிம்பிள், ஐயான்னு வராது டூ கே கிட்ஸுக்கு. எங்கே ஐயா சொல்லுவானுங்களா?
ம்.
அங்கிள் கொஞ்சம் அதை பண்ணி கொடுங்க அங்கிள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க புதுசாக குடி வராங்க, இருங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க புதுசாக குடி வராங்க, அவங்க நம்ம என்ன சொல்லுவோம்?
ம். ம். ம்.
எவனோ ஒருத்தன் வந்துக்கிறான்டா பக்கத்து வீட்டில் அப்படின்னு சொல்லுவோமா? பக்கத்து வீட்டில் ஒரு அங்கிள் ஆண்டி புதுசாக குடி வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு தானே சொல்லுவோம்.
ம்.
அவர்கள் யாரு என்று தெரியலனாலும் நம்ம சக ஆட்கள், சக தம் மனிதன் தமிழன் அப்படின்ற ஒரு இதில் நம் நம் தமிழ்நாட்டில் நம்ம ஏரியாவில் இருக்கிறதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களை உள்ள, though he is distanced but still we are making sure that is a person who is with us அப்படின்ற மாதிரி பக்கத்து வீட்டுல ஒரு அங்கிள் ஆண்டி வந்திருக்காங்க போல இருக்கேன்னு ஒரு உரிமையில சொல்றது தான்.
ம். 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 ஸோ அப்ப அது உரிமைன்னு தான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பா எடுத்துக்கணும்.
அதுல என்ன விமர்சனம் இருக்கு சார்?
அதுல சர்க்காசம்லாம் எதுவும் இல்ல இல்ல.
இப்போ இப்போ உங்க இருங்க இருங்க வரேன் இருங்க.
ஏன்னா முன்னா அமைச்சர்கள்லாம் அவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இதே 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 விஜய் தான் இதே விஜய் தான் சொல்லியிருக்காரு, நானும் இந்த முறை திமுக தான் வாக்களிச்சேன்னு ஓப்பனா சொன்னாரா இல்லையா?
ம்.
சொன்னாரா இல்லையா? அப்போ இப்ப எதிர்த்தாலும் இருபத்தொன்னுல அவருக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
அதுதான் இப்ப இப்ப பலரால விமர்சிக்கப்படுறதும் அதுதான்.
வரேன் சார், இருபத்தி இல்ல இல்ல இருபத்தொன்னுல ஓட்டு போட்டிருக்காருல.
ம்.
அப்போ உங்கள் அப்ப அவர் என்ன கேட்கிறாரு பாத்தீங்களா? கேக்குதா அங்கிள், கேக்குதா அங்கிள்னு பப்ளிக்க கத்துறாங்க தெரியுமா? அது என்ன ரிலேட் பண்றாருன்னா, ஐயோ அங்கிள், நீங்க எனக்கு என்னதான் இருந்தாலும் உங்க மேல எனக்கு உரிமை இருந்தாலும் நீங்க அந்நியப்பட்டு இருக்கீங்க, மக்களோட மக்களா உள்ள வாங்க, நீங்க ஒரு தனி உலகத்துல இருக்கீங்க, தயவுசெய்து அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்றது மக்களின் அங்க அந்த குரல் கொடுத்த மக்களின் பிரதிநிதியாக தானும் வாக்களித்த ஒரு உரிமையின் குடிமகனாக சொன்னார் இல்லையா? வாக்களித்தவனுக்கும் நாங்கள் அரசாங்கம், வாக்களிக்காதவனுக்கும் அரசாங்கம்னார்ல, அந்த உரிமையில தான் அவர் கேட்கிறார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.